வணக்கங்க. கார்த்திகை மாதம் தொடங்கிட்டாலே ஸ்பெஷல் தாங்க. எப்படா நம்ம விளக்கு வைப்போம்னு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆசையாக இருப்போம். பொதுவாக அதிகமான பேர் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துலேருந்தாங்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் பரணி தீபத்திலிருந்து ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடு. இந்த பரணி தீபம் எதுக்காக ஏற்றுறோம் அப்படிங்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது ஒரு குட்டி கதையாக நான் உங்களுக்கு சொல்லட்டுங்களா? முன்னொரு காலத்தில் நசிகேதன் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். அவனோட அப்பா பார்த்தீங்கன்னா வேள்வி நடத்தி அவர் அவர்கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களையும் தானமாக கொடுத்துட்டு இருந்தாரு. அப்போ நசிகேதன் வந்து கேட்டார், என்னப்பா இப்படி எல்லாத்தையும் தூக்கி தூக்கி கொடுக்குறீங்க, என்னையும் தூக்கி கொடுத்துருவீங்களான்னு கேட்டதுக்கு, ஆமாம் உன்னை யமனுக்கு கொடுக்க போறேன்னு சொல்லி உயிரோட நசிகேதனை யமனுக்கு கொடுத்துட்டாரு. யமலோகம் போன நசிகேதன், என்னடா இது, பூலோகத்துலேயும் இவ்வளோ கஷ்டப்படுறோம், யமலோகத்துலேயும் அதை விட கஷ்டம் இருக்கே, என்ன இப்படி இருக்கு இங்கேன்னு சொல்லிட்டு யமன் கிட்ட போய் கேட்டாரு. என்ன யம தர்மராஜா இந்த மாதிரி எல்லாரும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னதுக்கு யமன் சொன்னார், ஆமாம் இவங்கெல்லாம் அவ்வளோ பாவம் செஞ்சுருக்காங்க, அதுக்குண்டான தண்டனையை தான் இங்கே அனுபவிக்கிறாங்கன்னு சொன்னார். கண்டிப்பாக மனுஷங்க எல்லா தப்பையும் தெரிஞ்சே செஞ்சுருக்க மாட்டாங்க, தெரியாமையும் சில தப்புகள் செஞ்சுருப்பாங்க, அதுக்கு நீங்கள் ஒரு எக்ஸம்ஷன் தரலாம் இல்லைன்னு சொல்லிட்டு யம தர்மராஜா கிட்ட கேட்டார். அப்போ யமன் சொன்ன வழிபாடு தான் இந்த பரணி தீப வழிபாடு. நம்ம சில நேரம் தெரியாமல் ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம் இல்லைங்களா? இப்போ நம்ம யதார்த்தமாக ஒரு வார்த்தை பேசியிருந்திருப்போம், ஆனால் அது இன்னொருத்தங்களை காயப்படுத்தியிருக்கும், அது கூட ஒரு தப்பு தான். நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றோன்னா நம்ம வந்து ஒரு உயிரை கொண்டு தான் சாப்பிட்றோம், ஆனால் அதுவும் ஒரு வகையில் ஒரு பாவம் தான் இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம தெரியாமல் செஞ்ச தவறுகளுக்கு இந்த பரணி தீபம் ஏற்றி யமதர்மர்கிட்ட என்னோட முன்னோர்கள் செஞ்ச பாவம், நான் செஞ்ச பாவம், எனக்கு பின்னாடி சந்ததியர்கள் ஏதாவது தெரியாமல் தப்பு செஞ்சால் அவங்களோட பாவங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து மன்னிச்சு ஏற்றுக்கணும்னு சொல்லி வழிபடுறதாங்க இந்த வழிபாடு. நாளைக்கு கார்த்திகை தீபத்தோட வரலாறு பார்க்கலாங்க. அதுக்கு கண்டிப்பாக Stay Tuned இருங்க.